Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo ல கூல் சுரேஷ் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாருங்க. இந்த கூல் சுரேஷ பார்த்த உடனே விக்ரமோட மூஞ்சே வாடி போகுது. அதே மாதிரி அக்ஷா வந்து அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்கா. இந்த ரெண்டு குள்ள நரிகளும் வெளியே போயிட்டு உள்ள வந்திருக்குதுங்க. இதுகளை பொறுத்தளவுல இதுக்கு பண்ண கேவலமான விஷயம் எல்லாத்தையுமே கூல் சுரேஷ் வந்து அவரோட பேட்டியில சொல்லியிருப்பாரு. அதாவது பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு, நான் வந்து அப்படி நினைச்சு சொல்லவே இல்லை, அவன் கெட்ட வார்த்தை பேசுறான் அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. அதே நேரத்துல அவன் பெண்களுக்கு எதிரானவன் கிடையாது, பெண்கள் கிட்ட அவன் தப்பா நடந்துக்கல, இதை பொறுத்தளவுல ஒரு சதித்திட்டத்தின் அடிப்படையில் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷ் வந்து பேட்டியில உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிருப்பாரு. அந்த வெறுப்பை தான் அக்ஷயா வந்து Bigg Boss வீட்டுல மாயா கிட்ட சொல்லியிருப்பா. நான் கூல் சுரேஷ் அண்ணா இப்படி பண்ணுவாரலாம் நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. அந்த வகையில கூல் சுரேஷ பார்த்த உடனேயே இந்த கரப்பாம்பூச்சியோட முகம் வாடி போகுது. இந்த கரப்பாம்பூச்சி மானங்கிட்டவன் தானங்க, இவனுக்கெல்லாம் மானம் ரோசம் சூடு சோரணம் எதுவுமே கிடையாது. இந்த மானங்கட்ட பயல பொறுத்தளவுல இப்பவும் வந்து மாயாவுக்கு மாமாவால தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அதை முதல் promo லயே பாத்திருந்தோம். சரி, இந்த இடத்துல கூல் சுரேஷ் வந்து வந்த உடனே பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே தூக்குறாரு, தூக்கிட்டு ஓடுறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா கிட்ட டான்ஸ் எல்லாம் ஆடுற மாதிரி எல்லாம் காட்டுறாங்க, செமையா ஃபன் பண்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் பாஸ் வீட்ல மணி, தினேஷ், விஷ்ணு இவங்க மூணு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நினைச்ச மாதிரியே ஃபைனல் ஸ்டேஜ்ல நீங்க மூணு பேருமே இருக்கிறீங்கடா, எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல நீயும் இருந்திருக்கணும், நீ இருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும், நாங்க வந்து அனாதையா இருக்கிறோம், வர்றவன் எல்லாருமே அந்த குரூப்ல தான் போய் நின்னுகிட்டு இருக்கான், எங்க கிட்ட ஒரு பய பேச மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மணியும் அதே தான் சொல்றாரு. அந்த இடத்துல கூல் சுரேஷ் வந்து இன்னுமாடா ஏ டீம் பி டீம்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கூல் சுரேஷ் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது பல பேரோட எதிர்பார்ப்பா இருக்கும். கூல் சுரேஷை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு எதிராகவும் பேசலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல யாருமே சூப்பர் பிளேயர்னு சொல்ற அளவுக்கு நல்ல பிளேயர் யாருமே கிடையாது. பிளேயர்னு மட்டும் இல்ல, நல்ல மனுஷங்கன்னு சொல்ற அளவுக்கு கூட இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. இந்த சீசனை பொறுத்தளவுல வன்மம் நிறைஞ்ச சீசனா தான் இருக்குது. அதாவது மாயாவோட வன்மம், மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தோட சதி திட்டம், இதற்கு எதிராக பேசுறவங்க, இப்படிதான் இந்த ஷோ போயிட்டு இருக்குது. அந்த வகையில மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவையும் மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தையும் காப்பாத்தி இந்த இடம் வரை கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் மக்களை பொறுத்தளவுல மாயாவுக்கெல்லாம் டைட்டில் வின்னர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் அவங்களோட ஆதரவை அர்ச்சனாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர அர்ச்சனாவை பிடிச்சவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அர்ச்சனாவுக்கு பிடிக்கிறதுக்கு காரணமும் இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை கதற விட்டாங்க அப்படிங்கறதுனாலதான். கடைசி 2 வாரமா மாயா கூட தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த சீசன்ல அர்ச்சனாவுக்கு எதிராக யாருமே பேச வேண்டாம், நம்ம அர்ச்சனாவுக்கு எதிராக மாறி மாயா கையில டைட்டில் வின்னர் பட்டம் போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் எல்லாருமே முழு மூச்சா அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னரா அர்ச்சனா வரணும் அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. இல்லனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் மாயாவுக்கு மாமா வேலை தான் பார்த்தானுங்க, கடைசியா டைட்டிலையும் தூக்கி கொடுத்துருவானுங்க. அதுக்கு மக்கள் இடம் கொடுக்க கூடாது. உங்களோட முழு ஆதரவை அர்ச்சனாவுக்கு கொடுங்க. இந்த சீசன்ல மாமா டிவியோட எச்ச பொறுக்கித்தனத்தையும் மாயாஹாசனோட கேவலமான ஹோஸ்டிங்கையும் காலி பண்ணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல கூல் சுரேஷ் என்ன பேச போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பொறுத்தளவுல யாரு டைட்டில் வின்னரா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.